Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு எக்ஸாம்ஸுக்கு தேவைப்படுற கொஸ்டின் பேங்க்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா classes, video classes, test batch எல்லாமே கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தனி வட்டி கூட்டு வட்டி அந்த சம்ஸில் தேவைப்படுற ஃபார்முலாஸ், யூஸ் பண்ணுற ஃபார்முலாஸ் தான் பார்க்க போகிறோம். இம்பார்ட்டன்ட் ஃபார்முலாஸ் எல்லாமே பார்த்தா போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது தனி வட்டி. தனி வட்டி பார்த்தீங்கன்னா என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். அதாவது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்ன பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இதுக்கு என்ன மீனிங்னா பார்த்தீங்கன்னா, பினா பார்த்தீங்கன்னா பிரின்சிபல், என்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ், அதாவது எத்தனை வருஷம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆர் பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது பார்த்தீங்கன்னா வட்டி வீதம், வட்டி சதவீதம் கொடுத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அந்த வட்டி சதவீதம் பார்த்தீங்கன்னா ஆறு. என்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ், எத்தனை வருஷம் கொடுத்துருப்பாங்க. பி பார்த்தீங்கன்னா அசல், அதாவது பிரின்சிபல்னு சொல்லுவாங்க, அசல். அதான் பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இதுதான் பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட ஃபார்முலா. ஓகே, அதோட மொத்த தொகை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா P plus I, S equal to P plus I. Bina பார்த்தீங்கன்னா அசல், ஐ பார்த்தீங்கன்னா வட்டி. அப்போனா பி ப்ளஸ் ஐ தான் பார்த்தீங்கன்னா மொத்த தொகை. மொத்த தொகைனா பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டும் அந்த அசலும் சேர்றதான் பார்த்தீங்கன்னா மொத்த தொகை. ஓகே, எப்படின்னா பாருங்கள், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட ஒரே ஃபார்முலா, ரொம்ப முக்கியமான என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். அவ்வளோதான். லைட் லைட்டாக சேஞ்சஸ் இருக்கும். அதாவது எப்படின்னா என்ன கேட்பாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ் கேட்பாங்க, அல்லது பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி லைட்டாக சேஞ்சஸ் இருக்கும். அதை அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த என்ன கேட்டிருக்காங்க அதை கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றி எழுதிக்கலாம். ஓகே, அடுத்து போயிடலாம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் கொஞ்சம் முக்கியம். எப்படின்னா பாருங்கள், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப முக்கியம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா எதனாலன்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஃபார்முலாஸ் லைட்டாக சேஞ்சஸ் ஆகும், அதனால சொல்கிறேன். நெக்ஸ்ட் பாருங்கள், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எப்படி பார்க்கணும் பார்த்தீங்கன்னா, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட ஃபார்முலா முக்கியமான என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இதுதான். எப்படி பாருங்கள், ஏஸ் ஈக்குவல் டு ஏனா amount, P A equal to P into one plus R by hundred whole power N. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கான இந்த சிம்பிள் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டோட ஃபார்முலா. ஓகே, இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த எல்லா ஃபார்முலாவும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எப்படின்னா பாருங்கள், ஒன் இயர்னா one plus R by hundred whole power N அப்படின்னு இருக்கும். ஆஃப் இயர், அதாவது அரை வருஷம், அரை வருஷத்துக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் எப்படி பாருங்கள், S equal to P into one plus R by two hundred. இதை மட்டும் நோட் பண்ணிங்க. ஆஃப்னு வந்தால் டூ ஹண்ட்ரட்னு வரும், ஹோல் பவர் என்னன்னு இருக்க இடத்துல டூ என் வரும். எப்படின்னா கீழேயும் டூ ஹண்ட்ரட் டூன்னு வரும், மேலேயும் டூன்னு வரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஒன் பை ஃபோர், அதாவது கால் வருஷத்துக்கு, கால் வருஷத்துக்குன்னா நாலு வரும். இதை மட்டும் நோட் பண்ணிங்க. ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நாலு வரும். அப்படின்னா ஒரு ஃபார்முலா படித்தவொடனே இந்த மூணு ஃபார்முலா ஈஸியாக நம்ம எழுதிடலாம். அதை மட்டும் நோட் பண்ணிங்க. First formula S equal to P one plus R by hundred whole power N. இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, ஈஸி. ஓகே, அடுத்து பாருங்கள், ஃபோர்த்து ஃபார்முலா என்ன இருக்குன்னு பாருங்கள்.
A equal to இது என்ன பாருங்கள், A equal to P into one plus A by hundred into one plus B by hundred into one plus C by hundred. இது என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட், அதாவது வட்டி பார்த்தீங்கன்னா மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்தீங்கன்னா அஞ்சு சதவீதம், ரெண்டாவது வருஷம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் கொடுத்துருப்பாங்க, மூணாவது வருஷம் போகிறப்ப பதினஞ்சு சதவீதம். இப்படின்னு இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம இப்போ செய்கிற மாதிரி இருக்கும். எப்படி பாருங்க, ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா வட்டி சேஞ்ச் ஆச்சுன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். நார்மலாக இருந்துச்சா நம்ம ஃபஸ்ட்டு ஃபார்முலா யூஸ் பண்ணி பண்ணிடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா வட்டி சேஞ்ச் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். எப்படின்னு பாருங்கள், A equal to P into one plus A by hundred B by hundred into C by hundred. இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இதை மட்டும் லைட்டாக சேஞ்ச் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஈஸி தான், ரொம்ப ஈஸி தான். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு மாடல் ஃபார்முலா இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்படின்னா டைம், அதாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ஏ பி பை சி அப்படி, அதாவது எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் எப்படின்னா ஒன்று ஒன் பை டூ இப்படி கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா ஒன்றரை வருஷன்றதை பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துருப்பாங்க, ஒன்று கொடுத்து ஆஃப் இயர் இப்படி கொடுத்துருந்தா பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். நோட் பண்ணிக்கங்க. என்ன ஃபார்முலா பாருங்கள், A equal to P into one plus R by hundred into A. இது எப்பயுமே நார்மலான ஃபார்முலா தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு இருக்கிறது பாருங்களேன், into one plus B by C into R. இதை நோட் பண்ணிக்கங்க, B by C into R by hundred. லைட்டாக தான் சேஞ்ச் இருக்குது. என்ன இருக்குன்னு பாருங்கள். இந்த டைம்ன்றது பார்த்தீங்கன்னா இங்கே ஏ இருக்குது, உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்ததில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு பி பை சின்னு இருக்குது. லைட்டாக சேஞ்ச் இருக்குது. எப்படின்னா பாருங்கள், இந்த எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆர் பை ஹண்ட்ரட் இன்ட்டு என்னன்னு போடுவோம் மேலே. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, என்னன்னு இருக்க இடத்துல ஏன்னு இருக்குது. அடுத்ததில் பார்த்தீங்கன்னா பி பை சின்றது உள்ளுக்கு இருக்குது. அவ்வளோதான், லைட்டாக தான் சேஞ்சஸ் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஓகே, ஃபார்முலா என்ன பாருங்கள், A equal to P into one plus R by hundred into whole power n into A plus B. இந்த ஏ, இந்த பி பை சி, இந்த ஏ, இதை மட்டும் பார்த்துக்குங்க. மற்ற எல்லாமே முன்னாடி பார்த்தது தான். ஓகே, ரொம்ப ஈஸி தான் இந்த ஃபார்முலா. ஓகே, இந்த அஞ்சு ஃபார்முலா தான். எப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபார்முலா பார்த்தாவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபார்முலா, ஃபஸ்ட்டு ஃபார்முலா மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்து இருக்க நாலு ஃபார்முலா ரொம்ப ஈஸி தான். இதுதான் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஃபார்முலாஸ். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா compound interest equal to amount, மொத்த அமௌண்ட்டு, அதாவது பிரின்சிபலில் மைனஸ் பண்ணணும். எப்படின்னா மொத்த அமௌண்ட்லேருந்து பிரின்சிபலை மைனஸ் பண்ணோம்னா நமக்கு எவ்வளவு வட்டி அப்படின்னு தெரிஞ்சிடும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்து போயிடலாம். டிஃப்ரென்ஸ், அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் இருக்க வித்தியாசம் எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆயிரம் ரூபாக்கு ஆயிரம் ரூபா ஒருத்தவங்கள்ட்ட வாங்குறேன். அதாவது ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் போடுவாங்க, இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் போடுவாங்க. அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம் என்ன, எவ்வளவு அமௌண்ட்டு வித்தியாசம் ஆகுது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதுக்கு என்ன என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா C I minus S I equal to formula பாருங்கள், P into R by hundred whole power n. இது பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ். எப்படி பாருங்கள், P into R by hundred whole power two எப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் சிஐ மைனஸ் எஸ்ஐக்கான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா P into R by hundred whole power n. இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு வருஷத்துக்கு என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா அதே ஃபார்முலா தான் P into R by hundred whole power n whole power two. அதோட பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் சேர்றதுனால into three plus R by hundred, அவ்வளோதான். Three plus R by hundred மட்டும் தான் ஆட் ஆகுது. இந்த மூணு வருஷம் கேட்டால், ரெண்டு வருஷம் கேட்டால் P into R by hundred whole power two. இந்த மூணு வருஷம் வந்துச்சுன்னா P into R by hundred whole power two into three plus R by hundred. லைட்டாக தான் சேஞ்சஸ் இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்க ஃபார்முலாவோட மேஜர் ஃபார்முலாவோட லைட் லைட்டாக சேஞ்சஸ் மட்டும்தான் இருக்கும். இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபார்முலாலேருந்து லைட்டாக சேஞ்சஸ் பண்ணி தான் செகண்ட் ஃபார்முலா இருக்குது. அதே மாதிரி சிஐயில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபார்முலா வச்சு தான் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபார்முலாவும் பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்க எல்லா ஃபார்முலாவும் வரும், லைட்டாக சேஞ்சஸ் தான் இருக்கும். அதே மாதிரி எஸ்ஐ பார்த்தீங்கன்னா ஒரே ஃபார்முலா தான், அதில் என்ன என்ன கேட்குறாங்க அதை அதை வச்சு நம்ம லைட்டாக சேஞ்சஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம், அவ்வளோதான். இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஈஸியான டாபிக் தான், ஈஸியாக படிச்சாலாம். நம்ம வீ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தனித்தனியாக ஸ்கூல் புக்ஸில் இருக்க வீடியோஸ் தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் தனித்தனியாக வீடியோ கொடுத்துருக்கோம். அதில் போய் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் தெளிவாக பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.